திமுகவை வசைப்பாடணும், திட்டணுங்கிறது இன்னும் இன்னும் கொஞ்சம் கூர்மைப்படுத்தியிருக்காரு அப்படின்னு பாக்குறேன். ஒண்ணு ஒன்று அந்த திமுகவை திட்ட வேண்டும் என்பதை வந்து இன்னும் கொஞ்சம் கூர்மைப்படுத்தி வந்திருக்காரு. வேற யாரையும் பத்தி பேச வேண்டான்றதுக்கு ஒரு ஜஸ்டிபிகேஷனும் கொடுக்குறாரு. அதாவது நீங்க ஏன் பாஜக பத்தி திட்டல, பாஜகவை விமர்சிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள் வெளியில வர்ற பொது வெளியில வர்றதுக்கு களத்தில் இல்லாதவர்களை பற்றி நான் விமர்சிக்க தேவையில்லைன்னு ஒரே வார்த்தையில அதை கடந்து போறாரு.
சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ். நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காகலாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ்.
நீங்க விவசாயிகளை பத்தி பேசுறீங்க, மஞ்சள் விவசாயத்தை பத்தி பேசுறீங்க, மற்றவற்றை பற்றி எல்லாம் பேசுறீங்க, அதெல்லாம் பரவாயில்லை. ஆனா அதே நேரத்துல அதே விவசாயிகள், அதே விவசாய கூலி தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகின்ற, இந்தியா முழுக்க பாதிக்கப்படுகின்ற, தமிழ்நாட்டுல மட்டுமே கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு லட்சம் பேர் அதில் பயனடைகிறார்கள்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு தொழிலாளர்களுக்கு பயன பயனளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு திட்டத்தை முடக்குகின்ற ஒரு சட்டம் வந்து பாராளுமன்றத்துல நிறைவேறி இருக்கு நேற்றைக்கு. அதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?
மங்களகரமான மஞ்சள் விளையிற பூமி தான் இந்த ஈரோடு பூமி. இங்க வந்து மஞ்சளை பத்தி பேசாம வேற எங்க போய் பேசுறது?
இன்றைக்கு உறுதிப்படுத்தும் விதமாக அதிமுகவை எல்லாம் விமர்சனம் பண்ண வேண்டாம்னு ஒதுக்கி தள்ளும் விதமாக பேசியிருக்கிறார் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று வந்து பாஜக, இன்றைக்கு பாஜக அதிமுகவோட கூட்டணியில் இருக்கிறது. ஆக இரண்டு கட்சிகளையுமே அந்த கூட்டணியையே புறந்தள்ளும் விதத்துலதான் அவர் பேசியிருக்காரு. இதை பற்றி கவலைப்பட வேண்டியவர்கள் வந்து அதிமுகவினர் என்றுதான் நான் நினைக்கிறேன். கடைசியில எல்லாம் மறைச்சிங்க, கொண்டைய மறைக்கலையேன்னு சொல்ற கதையா அவன் ஏடிஎம்கே டி ஷர்ட் போட்டுக்கிட்டு இருந்தான் அந்த கொடி ஆற்றால். அதை இவர் குறிப்பிட்டு தாவாக்கவினரே பதிலடி கொடுத்ததெல்லாம் பார்த்தோம்.
இந்த நடுங்கிக்கிட்டே சின்ன பசங்க நடந்து போவாங்க அந்த மாதிரி இருக்கு. முதல்ல மண்டையில இருக்கிற கொண்டைய மறைங்க சார்.
இவருடைய கொள்கை என்ன, இவருடைய இந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, எதிர்கால திட்டம் என்ன என்பதுல ரொம்ப பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கிறதா தான் நினைக்கிறேன். அதுவும் இன்றைக்கு பாத்தீங்கன்னா பல காலங்கள்ல அந்த யாருமே இவர் மட்டும் தான் பேசுவார். இன்றைக்கு தான் புது நடைமுறையாக நீங்க சொன்ன மாதிரி ஒரு மூன்று நான்கு பேர்கள் அங்கு செங்கோட்டையனிலிருந்து மற்ற மூன்று நான்கு பேர்கள் அந்த கட்சியில் இருப்பவர்கள் பேச அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இப்பொழுதுதான் கொஞ்சம் இறங்கி கூட வந்திருக்கிறார் என்று கூட சொல்லலாம். ஆக இனிமேல் தான் அவருடைய போக்கு எப்படி இருக்கிறது, அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது, கொள்கை தெளிவு என்பதை அவர் தொண்டர்களுக்கு எப்படி கடத்தப் போகிறார் என்பதை வைத்துத்தான் நம்ம அவருடைய செயல்பாட்டை நம்ம புரிஞ்சுக்க முடியும், வருங்கால திட்டத்தையும் புரிஞ்சுக்க முடியுமே தவிர வேற எதுவும் இதுல ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்த விஷயம் இருக்கிறதா நான் நினைக்கல.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய சந்திரசேகரன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அ, விஜய் அவர்கள் ஈரோட்ல இன்றைய தினம் கிட்டத்தட்ட எண்பது நாட்களுக்கு பிறகு, கரூர் கூட்ட நெரிசலுக்கு பிறகு ஒரு பொது வெளியில வந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டுல புதுச்சேரியில நடத்தினாரு. தமிழ்நாட்டுல பொது வெளியிலேயே ஒரு நடக்க நட- நடக்கக்கூடிய நிகழ்ச்சின்னு பார்த்தோம்னா இந்த ஈரோடு நிகழ்ச்சி தான். கிட்டத்தட்ட முப்பது நிமிட பேச்சு முழுமையா உள்வாங்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுல என்ன மெசேஜ் சொல்ல வருது சார்?
நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா முழுமையா உள்வாங்கியிருப்பீங்க, பெரிய பேச்சு அப்படின்லாம் சொல்றீங்க. ஒண்ணும் கிடையாது. அதுல ஆக்சுவலா பார்க்க போனா திமுகவை வசைப்பாடணும், திட்டணுங்கிறது இன்னும் இன்னும் கொஞ்சம் கூர்மைப்படுத்தியிருக்காரு அப்படின்னு பாக்குறேன். ஒண்ணு ஒன்று அந்த திமுகவை திட்ட வேண்டும் என்பதை வந்து இன்னும் கொஞ்சம் கூர்மைப்படுத்தி வந்திருக்காரு. வேற யாரையும் பத்தி பேச வேண்டான்றதுக்கு ஒரு ஜஸ்டிபிகேஷனும் கொடுக்குறாரு. அதாவது நீங்க ஏன் பாஜக பத்தி திட்டல, பாஜகவை விமர்சிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள் வெளியில வர்ற பொது வெளியில வர்றதுக்கு களத்தில் இல்லாதவர்களை பற்றி நான் விமர்சிக்க தேவையில்லைன்னு ஒரே வார்த்தையில அதை கடந்து போறாரு.
ம்.
அது நீங்க கொள்கை எதிரின்னு ஒருத்தரை சொல்லிட்டு அதை அவரை அவங்கள வச்சு விமர்சிக்க மாட்டேன்னு சொல்றது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கு. இரண்டாவது, இன்றைக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், நீங்க திமுகவை விமர்சிங்க விமர்சிங்க ஆளுங்கட்சி தமிழ்நாட்டில் அவங்க தான், அவர்கள் மேல குறைபாடுகள் இருக்கலாம் அல்லது திட்டங்கள்ல குறைகள் இருக்கலாம், நிறைகள் இருக்கலாம், எதா இருந்தாலும் விமர்சிக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. அது யாரும் தவறுன்னு சொல்ல முடியாது. விமர்சிப்பதற்கு எதிர்கட்சிகளுக்கு அல்லது புதிதாக வருகின்ற கட்சிகளுக்கு அல்லது ஒரு தனிநபருக்கு, ஊடகவியலாளர்களுக்கு எல்லாருக்குமே அந்த விமர்சிப்பதற்கான உரிமை இருக்கிறது. அதுல நான் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதே நேரத்துல இன்றைக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன, இன்றைக்கு என்ன சமுதாயத்திலேயோ அல்லது வேற ஏதோ பிரச்சனைகள் இருக்குன்னா, இன்றைக்கு எஸ்ஐஆர் அப்படின்னு எடுக்கப்பட எடுத்துக்கிட்டீங்கன்னா நாளைக்கு எஸ்ஐஆர் உடைய டிராஃப்ட் ரோலை வெளியிடுறோம்னு சொல்றாங்க.
ஆமா.
கிட்டத்தட்ட ஏற்கனவே ஒரு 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 முன்னோட்டமா அறிவிச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் நீக்கப்படுவார்கள் என்ற ஒரு செய்தி வெளியில வந்துட்டு இருக்கு.
தினமும் நாளிதழ்கள் இடம்பெறுது சார்.
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எல்லாம் தினமும் அது வந்து சாதாரண பாமர மக்கள் கூட அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இந்தியா முழுக்க இந்த ராகுல் காந்தி அவர்கள் இந்த வாக்கு திருட்டு, இந்த மாதிரி மோசடி நீக்கம், இது மாதிரி பற்றி எல்லாம் பேசிய பேச்சுக்கள் வந்து மக்கள் மத்தியில பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்குன்னு நான் பாக்குறேன். நான் என்னோட கட்சி தலைவர் என்பதற்காக சொல்லல, அது ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தின்னு பாக்குறேன். ஏனென்றால் நிறைய பேர் எப்ப டிராஃப்ட் ரோல் வருது, எப்படி நம்ம போய் செக் பண்றது, என்னோட பேர் இருக்கா அப்படிங்கிற லெவலுக்கு கேட்கிற அளவிற்கு வந்திருக்கிறாங்க விழிப்புணர்வு அப்படின்னு சொன்னா அது வந்து தன்னோட பேரை நீக்கிடுவாங்கன்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நான் பாக்குறேன். முதல்ல அது ஒரு விழிப்புணர்வு நல்ல செய்தியாகத்தான் பாக்குறேன். அந்த அது இன்றைக்கு அதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? இப்ப எஸ்ஐஆர்ல இப்படி திருத்தம் நடத்த பண்றீங்க, இது இவ்வளவு அவசரமா செய்யலாமா செய்யக்கூடாதா, அதை பற்றி உங்களுடைய கருத்தை வெளியிட்டிருக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்றைக்கு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் பாராளுமன்றத்துல இவ்வளவு நீங்க விவசாயிகளை பத்தி பேசுறீங்க, மஞ்சள் விவசாயத்தை பத்தி பேசுறீங்க, மற்றவற்றை பற்றி எல்லாம் பேசுறீங்க, அதெல்லாம் பரவாயில்லை. ஆனா அதே நேரத்துல அதே விவசாயிகள், அதே விவசாய கூலி தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகின்ற, இந்தியா முழுக்க பாதிக்கப்படுகின்ற, தமிழ்நாட்டுல மட்டுமே கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு லட்சம் பேர் அதில் பயனடைகிறார்கள்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு தொழிலாளர்களுக்கு பயன பயனளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு திட்டத்தை முடக்குகின்ற ஒரு சட்டம் வந்து பாராளுமன்றத்துல நிறைவேறி இருக்கு நேற்றைக்கு.
ம்.
அந்த நிறை அந்த அதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? நீங்க ஒரு கொள்கை எதிரின்னு சொல்றீங்க, அவர்கள் மக்களுக்கு எதிரான ஒரு திட்டத்தை
இல்ல கருத்து அது சம்பந்தமாக அருண்ராஜ் அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள், முன்ன ஃபார்மர் ஐஆர்எஸ் அதிகாரி அவர்கள், இத வந்து மென்ஷன் பண்ணி பேசினாரு. இது வந்து இந்த மாரி நீங்க அ பெயர் மாற்றம் செஞ்சிருக்கீங்க. இது இந்தி இது வந்து திணிப்பு, மொழி திணிப்பு அப்படின்னு சொல்லி அத அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு. சோ பேச பேச தானே சார் செஞ்சிருக்காங்க. நீங்க முற்றிலும் முதலுமா நீங்க வந்து உதாசீனப்படுத்துறீங்களே.
இல்ல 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 அப்படி இல்ல. நீங்க வந்து அவர் பேசியதோ அல்லது ஆதவ் அர்ஜுனா பேசியதோ அல்லது அவர்கள் பேசுவதை வந்து யாரும் ஒரு பொருட்டா நீங்க இன்றைக்கு வந்து எல்லா யாருமே அவர் அந்த அவர்கள் பேசியதை யாருமே எந்த தொலைக்காட்சியுமே விவாத பொருளாக எடுத்துக்கொள்ளல. அவர்கள் பேசியதை பற்றி கருத்தில் கொள்ளல.
ம்.
விஜய் பேசியதை தான் எடுத்துக்கொள்றாங்க.
ம்.
விஜய்க்காகத்தான் அங்க வந்து கூட்டம், விஜய்க்காகத்தான் அந்த ஏற்பாடு.
ம்.
அப்படிங்கிறப்ப விஜய் என்ன பேசுகிறார் என்பதைத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். நீங்க எல்லா விஷயத்தையும் நீங்க கோடிட்டு காட்டணுங்கிற அவசியம் இல்லை.
ம். ம்.
முக்கியமான ஒன்று இரண்டு விஷயங்களை நீங்க டச் பண்ணிருக்கணுமா வேண்டாமாங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
இல்ல சார். இப்ப எனக்கு இன்னொரு கூடுதலான கேள்வி வருது அப்படின்னா, இப்போ காங்கிரஸ் கட்சியில கூட்டணி சம்பந்தமாகவும், தமிழக வெற்றி கழகத்தின் சம்பந்தமாகவும் அடுத்த கட்ட தலைவராக இருக்கக்கூடிய அ இப்போது இன்னாள் எம்பிக்கள் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்தை கூறுகிறார்கள்.
நீங்க வந்து இந்த மாதிரி
ஆனால் காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ கருத்தாக என்ன இருக்கிறது? அது த டெல்லி தலைமை சொல்லும். எங்க மாநில தலைவர் சொன்னாரா? அவங்க தனிப்பட்ட கருத்த சொல்லுவாங்க. அப்படின்ற மாரி தான் நீங்க வந்து கடந்துட்டு போறீங்க. அப்ப அது வந்து விவாத பொருள் ஆகுது. செய்தியில, ஊடகங்கள்ல விவாத பொருள் ஆகுது. அப்ப அத ஒரு அளவுகோலா வைக்கிறது சரியான ஒரு விஷயமா?
இல்ல, அதற்கும் இதற்கும் நீங்க முடிச்சு போட முடியாது. நீங்க இப்பொழுது இருப்பது நீங்க காங்கிரஸ் அதாவது திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழகத்துல வலுவா பயணிச்சுக்கிட்டு வருது. கிட்டத்தட்ட ரெண்டு பாராளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி, ஊரக உள்ளாட்சி என்று அது தவிர இடைத்தேர்தல் ரெண்டு மூன்று இடைத்தேர்தல்னு ஒரு ஏழு எட்டு தேர்தல்கள் வந்து ஒரு வெற்றி கூட்டணியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எதிரணி வந்து மிகவும் பலவீனமாக இருக்கிறதுன்றது வந்து நம்ம சொல்லி தெரிய தேவையில்லை. அதிமுக பாஜக கூட்டணியாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது விஜய் கூட நாங்கள் வந்து கூட்டணியில் ஆட்சியில் பங்கு என்றெல்லாம் கூட அறிவித்து பார்த்தும் எந்த அணியும் இதுவரை அவரோடு சேரவில்லைங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த நிலையில இந்த கூட்டணியை வலுவிழக்க செய்ய வேண்டும் என்று பல பேர் முயற்சி செய்கிறாங்க. அது எதிர்கட்சிகள் மட்டும் கிடையாது, ஊடகத்தில் இருப்பவர்களும் சரி மற்றவர்களும் சரி, இந்த இந்தியா கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணியை வலுவிழக்க செய்ய வேண்டும், அதிலிருந்து கூட்டணி கட்சிகளை பிள பிறவுபடுத்த வேண்டும் என்று பல கட்சிகள் முயற்சி செய்கின்றன. அதாவது இதை நாங்கள் மட்டும் சொல்லல, பிசிகே தலைவர் கூட பல நேரங்கள்ல குறிப்பிட்டிருக்காரு. அது ஆதவ் அர்ஜுனா மூலமாக ஒரு முயற்சி நடந்தது, அதை கூட முறியடிக்கப்பட்டது, இதெல்லாம் நடந்துச்சு. இதை நம்ம நேரடியாகவே பார்த்தோம். இது இதை அதைத்தான் இங்க கோடிட்டு காட்ட விரும்புறேன். என்னன்னா, இது வந்து காங்கிரஸ் கட்சியில சில கொஞ்சம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கேன் உங்களுக்கு, காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை ஒரு ஜனநாயக ரீதியாக இயங்கும் கட்சி. நீங்க சில பேர் தனிப்பட்ட முறையில கருத்துக்கள் சொல்வதற்கான உரிமைகள் உண்டு. இன்று கூட நீங்க ஒரு சசி தரூர் எம்பி எம்பியாக இருக்கிறார், காங்கிரஸ் கட்சியில் எம்பியாக இருக்கிறார். இப்ப புத்தின் வருகையின் பொழுது காங்கிரஸ் கட்சி சார்பாக ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு, ராஜ்யசபா எதிர்கட்சி தலைவர், லோக்சபா எதிர்கட்சி தலைவர் இருவருக்குமே அழைப்பு இல்லாத நிலையில் அவருக்கு அழைப்பு வந்து அவர் சென்று கலந்து கொண்டிருக்கிறார். இது சம்பந்தமாக எங்களை போன்ற தொண்டர்களுக்கு கூட மன வருத்தம் உண்டு. அவரை வந்து இன்னும் கட்சியில் ஏன் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கும் ஒருவரை ஏன் கட்சியிலிருந்து இன்னும் நீக்காமல் வைத்திருக்கிறார்கள் என்று நான் கூட வருத்தப்படுவது உண்டு.
ம்.
ஆனாலும் இன்னும் அவரை நீக்கம் செய்யவில்லை, காங்கிரஸ் கட்சி நீக்கம் செய்யவில்லை. ஏனென்றால் ஒரு நீக்கம் என்பதை உடனடியாக காங்கிரஸ் கட்சி செய்யாது.
ஒரு நடவடிக்கை என்பதை உடனடியாக செய்யாது. கருத்து சுதந்திரம், அதீத கருத்து சுதந்திரத்தை அவர்களுக்கு வழங்கும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல் போன பிறகுதான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும், இல்லது அவர்களாக விலகு விலகுவார்கள். இது மாதிரி நிகழ்ச்சிகள் தான் நடக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில விஜயோடு கூட்டணி என்ற செய்தியை வந்து நிறைய செய்திகள் பரப்பப்படும். ஒரு இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் சம்பந்தமாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. காங்கிரஸ் கட்சி ஏற்பாடு செய்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டிருக்கின்றன, இன்க்ளூடிங் திமுக. திமுக சார்பில் ஆர் எஸ் பாரதி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அதுபோல எல்லாம் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் என்று எல்லா கட்சிகளிலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒற்றுமையோடு தான் இந்த கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, இந்தியா கூட்டணி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ம். ம்.
அதில் பிரிவை ஏற்படுத்த நினைக்கிறார்கள். அது எனக்கு தெரிந்து நடக்காது.
சார், இப்போ அதே போல இப்போ அவரு களத்துல இல்லாதவங்கலாம் வந்து நான் ஏன் பேசு பேசி நான் வந்து என்னுடைய பேசுபொருள் ஆக்கணும் அப்படின்ற மாரி கருத்தெல்லாம் சொல்றாரு.
ஆ
இதை வந்து அவர் அஇஅதிமுகவையும் அவர் வந்து விமர்சனம் செய்திருக்கிறார் என்ற ஒரு கருத்து கூறப்படுகிறது. இது அதிமுகவினோட வாக்கு வங்கியை திட்டமிட்டு குறிவைத்து இதுக்கு செங்கோட்டையன் அவர்களுடைய தூண்டுதலாக கூட இருக்கலாம் என்றும் கூற கூறப்படுகிறது. அதிமுகவோட வாக்கு வங்கியை டேமேஜ் பண்ணி இந்த முறை ஒரு பிரதான ஒரு கட்சியாக பிரைமரி ஃபோர்ஸாக நான் தமிழக வெற்றி கழகம் வர வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு தான் வந்து விஜய் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் ஒரு கருத்து இருக்கே. இத எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, அதுவும் உண்மைதான். இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் திமுகவை விமர்சனம் செய்தார் என்பது ஒரு பக்கம் வைத்துக் கொண்டாலும், ஏன்னா திமுக விமர்சனம் செய்வதுதான் அவருடைய குறிக்கோள். திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரித்து அவர் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை, அதாவது அவரே சொல்றது என்னன்னா, திமுகவும் டிவிகேவும் தான் எதிரெதிரணி, திமுகவுக்கு போட்டி நான் தான் அப்பவிலிருந்தே கிளைம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அதை இன்றைக்கு உறுதிப்படுத்தும் விதமாக அதிமுகவை எல்லாம் விமர்சனம் பண்ண வேண்டாம்னு ஒதுக்கி தள்ளும் விதமாக பேசியிருக்கிறார் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று வந்து பாஜக, இன்றைக்கு பாஜக அதிமுகவோட கூட்டணியில் இருக்கிறது. ஆக இரண்டு கட்சிகளையுமே அந்த கூட்டணியையே புறந்தள்ளும் விதத்துலதான் அவர் பேசியிருக்காரு. இதை பற்றி கவலைப்பட வேண்டியவர்கள் வந்து அதிமுகவினர் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாரு, ஒரு கூட்டத்துல எங்கேயோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் கொடியை காட்டுறதுக்கு பார்த்துட்டு எங்களுக்கு கொடியை காட்டிட்டாங்க, பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க, எங்களுக்கு வந்துருவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
பிள்ளையார் சுழி போட்டாச்சு.
இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அவரு கடைசியில எல்லாம் மறைச்சிங்க கொண்டைய மறைக்கலையேன்னு சொல்ற கதையா அவன் ஏடிஎம்கே டி ஷர்ட் போட்டுக்கிட்டு இருந்தான் அந்த கொடி ஆற்றால்.
ம். <laughs>
அதை அதை இவர் குறிப்பிட்டு அந்த அதிமுகவினரே திருப்பி பதிலடி கொடுத்ததெல்லாம் நம்ம தவாக்கவினரே பதிலடி கொடுத்ததெல்லாம் பார்த்தோம். ஆக இது வந்து என்ன ஆகிறது என்று சொன்னால், அந்த ஸ்பேஸை திமுகவிற்கு எதிரான ஒரு முழு சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த இயக்கம் என்றால் நாங்கள் தான் என்ற ரீதியில் அவர் கொண்டு செல்ல பார்க்கிறார். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய இயக்கமும் அதிமுக தான் என்பதுதான் என்னுடைய கருத்து. இன்னொன்று, அதே இதுல முழு பலத்தோடு, அதாவது அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கு ஜெயலலிதா வரைக்கும் டச் பண்ணிட்டாரு.
ம்.
இதுவரைக்கும் பேசியதுல எல்லாம் பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து கொள்கை தலைவர்கள்னு கொண்டு வந்த சில இடங்கள்லாம் போய் அடுத்து அண்ணா எம்ஜிஆர் படத்தை போட்டார்.
ம். ம்.
இன்றைக்கு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திமுகவை என்ன சொல்லி குறிப்பிட்டார்களோ அதையே நான் சொல்லி குறிப்பிடுகிறேன், தீய சக்தி என்று குறிப்பிடுகிறேன்னு அதை அது வரைக்கும் கோட் பண்றார் இன்றைக்கு ஜெயலலிதா வரைக்கும். அப்படி என்று சொல்லும் பொழுது அவர் முழுமையாக அதிமுகவை, அதிமுக வாக்கு வங்கியை தான் சேதப்படுத்தும் விதத்தில் அவர் பேச்சு இருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புறேன் இன்றைக்கு. அதுதான் குறிப்பிட விரும்புறேன்.
சார் அதே போல சார், இப்போ அம்மையார் ஜெயலலிதா பத்தி இரண்டாவது எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் அதற்கு முன்னதாக எம் அ அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கான ஒரு ஐகானு. இவங்கெல்லாம் வந்து ஒரு கட்சியோ, ஒரு இயக்கமோ வந்து சொந்தம் கொண்டாடிக்க முடியாது. நாங்கள் வந்து எம்ஜிஆரினுடைய புகைப்படத்தை எல்லாம் பயன்படுத்திப்போம் அப்படின்லாம் சொல்றாரு. அ இது எப்படி பார்க்கிறது சார்?
ஆஹ் இதுலயும் எனக்கு ஒரு கருத்து இருக்கு. என்னன்னா, நீங்க அண்ணாவை வந்து அதிகம் ஆஹ் நேசிக்கின்ற, இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடுகின்ற, கிளைம் பண்ணுகின்ற ஒரு கட்சின்னு பார்த்தா திமுக தான். அண்ணா திமுகவை விட, அதிமுகவை விட திமுக தான் அண்ணாவை இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடுகின்ற ஒரு கட்சியாக நம்ம பார்க்கிறோம். அவங்க யாரும் இது வரைக்கும் அண்ணாவை நீங்க கொண்டாடுறீங்கன்னு இது வரைக்கும் சொல்லல. ஏன் அண்ணா படத்தை போடுறீங்க அப்படின்லாம் கேட்கல. ஆக திமுக எந்த விதத்திலும் அதை கிளைம் பண்ணல. அடுத்து எம்ஜிஆருக்கு வருவோம். எம்ஜிஆர் படத்தை போட்டா சேதம் யாருக்குன்னு பார்த்தா அதிமுகவுக்கு தான். நீங்க அண்ணா படத்தை யார் வேணா போட்டுக்கலாம், அதை வந்து திமுக எந்த விதத்திலும் கொஸ்டின் பண்ணல. ஆனா எம்ஜிஆர் படத்தை போடும் பொழுது அது ஒரு சேதம். ஏன்னா எம்ஜிஆர் தான் ஒரு ஆதாரமாக, அடிப்படையாக, ஃபவுண்டராக அதிமுகவுக்கு இருந்தவர். அந்த படத்தை போட்டு அவருடைய பேச்சுக்களை எல்லாம் எடுத்து செல்லும் பொழுது அதில் சேதாரம் யாருக்கு என்பதுதான் நம்ம இங்க இன்னைக்கு கேள்வியா பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு கருத்தையும் நீங்க சொ நீங்க ஒரு விஷயம் சொன்னதுனால எனக்கு அது இன்னொரு விஷயமும் ஞாபகம் வருது. அவரு என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேன்றியேன்னு ஒரு ஒரு டயலாக இப்ப முதல்வர் வந்து இளைஞரணி மாநாட்டுல பேசினார். அவர் பேசியது அமித்ஷா மோடி தலைமையிலான பாஜகவிற்கு, அமித்ஷாவிற்கு.
ஆமா. ஆமா.
அவர் கருத்துக்களை குறிப்பிட்டது அவர்கள் அவருக்கு கேள்வியை வைக்கிறார். ஆனா விஜய் வந்து தனக்கு ஏதோ அவர் கேள்வியை வைத்ததாக புரிந்து கொண்டு அவர் அவர் தனக்கே என்று எடுத்துக்கொண்டு கிளைம் பண்றார், அவர் கிளைம் பண்றார்.
ம்.
அதுவுமே ஒரு தவறான விஷயமா நான் பாக்குறேன். ஏனென்றால் என்னும் எங்கே நாங்கள் யார், எத்த எவ்வளவு பெரிய படை வந்தாலும் எங்களை வீழ்த்த முடியாது, எங்களுடைய எங்கள் அணியை வீழ்த்த முடியாதுன்னு முதல்வர் பேசுறதுக்கு என் கேரக்டர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீன்னு சொல்றாரு. அதை இவருக்கு சொன்னதாக புரிந்து கொண்டு விஜய் பேசுவதும் இன்னைக்கு ஒரு ஒரு வேடிக்கையான விஷயமா தான் பாக்குறேன்.
சார் அதே போல நீங்க சொன்னது போல அம்மையார் ஜெயலலிதாவுக்கு கடைசியா இப்ப அவ அவ அந்த அம்மா அம்மையாரையும் வந்து இப்போது அவர் சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சுட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வருது. அ அம்மையார் மேடம் ஜெயலலிதா சொன்னது போல தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுகன்னு சொல்லி ரொம்பவே ஆக்ரோஷமா கத்துனாரு திரு விஜய் அவர்கள். இனிமே அப்படிதான் நம்ம சொல்லப் போறோம். தீய சக்தி திமுகவ அகற்றணும் அப்படின்ற மாரி அவரு பேசுறாரு. இப்போ அவர் மீது ஒரு பல கேள்விகளும் எழுப்பப்படும்ல சார். இப்ப நேற்று வரை நீங்க வந்து ஊழல ஒழிப்போம்னீங்க, ஒரு மாற்று சக்தின்னு சொன்னீங்க. சரி எம்ஜிஆர எடுத்துக்கிட்டீங்க. சரி எம்ஜிஆர் எந்த ஒரு கரப்ஷன் சார்ஜஸ்லயும் வந்து அ அபிஷியலா எந்த ஒரு லீகல்லயும் அவர் வந்து சிக்காதவர். அ அறிஞர் அண்ணா தமிழ்நாட்டில் போற்றக்கூடிய ஒரு தலைவர். தமிழ்நாடுன்ற பேர் வருவதற்கு ஒரு காரணமானவர். இப்படிலாம் பல காரணங்கள் இருக்கிறது. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா வரைக்கும் இவர் கொண்டு வந்து விட்டுட்டாரு. இது ஏடிஎம்கேயோட வோட் பேங்க குறி வச்சு நகர்த்தக்கூடிய ஒரு மூவாக இருந்தாலும், இது வந்து அவருக்கு ஒரு பேக் ஃபயர் ஆகாதா? எம் ஜெயலலிதாவ கையில எடுக்கிறது?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கூட நான் அந்த அவருடைய கூட்டங்களை எல்லாம் கவனிக்கிறேன். கவனிக்கிறப்ப அவர்கள் வந்து இவர் சொன்னதையெல்லாம் எடுத்து கேரி பண்ணிக்கிட்டு போற மாதிரி தெரியல. அந்த வந்த கேடர்ஸோ அல்லது தொண்டர்களோ அவர் என்ன பேசினார்னு நீங்க யாராவது கூப்பிட்டு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பெருசா அவங்க எடுத்துட்டு போவாங்களான்றது தெரியல.
ஓ!
அதாவது இல்ல, அவர் திமுகவை திட்டினதை புரிஞ்சுப்பாங்க அவங்க.
ரசிகர்கள்ன்றீங்க. ம்.
அவங்க வந்து திமுகவை திட்டுகிறார் என்பது மட்டும்தான் தெரியுமே தவிர அவர்களுக்கு ஆன்டி டிஎம்கே என்ற லைன்ல இருப்பாங்க.
ம்.
அது வந்து அதை அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் மற்றவற்றையெல்லாம் சொன்னதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொண்டு ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா, கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மாள் அதெல்லாம் பத்தி யாராவது கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த போன ஊடகவியலாளர்களே போய் அங்க வந்தவர்கள்ல கொள்கை தலைவர்கள்ல யாரையாவது ஒரு ரெண்டு பேரை எடுத்து அஞ்சலை அம்மாள்னா யாருன்னு ஒரு நாலு பேர்ட்ட கேளுங்க. எங்க கிராமத்துல இந்த பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க பேர் தான் அஞ்சலை அம்மாள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உள்ள கேடர்ஸ் தான் அங்க வந்த மாதிரி தெரியுதே தவிர, ஏன்னா பல பேர் அவரை தரிசிப்பதற்காக வந்தவங்கலாம் பேட்டி கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு பதினோரு மணி கூட்டத்துக்கு ஐந்து மணி ஆறு மணிக்கு அந்த சினிமா காட்சிகளுக்கு முன்கூட்டியே ரிசர்வ் பண்ற மாதிரி முன்கூட்டியே வருவதெல்லாம் பார்க்கிறோம். அவர்கள் வந்து ஒரு ஆர்வ மிகுதியால், அவர் மேல உள்ள ஒரு அபிமானத்தால், ஒரு ரசிகர்களாக அவரை பார்ப்பதற்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் வாக்களிப்பார்கள், அது வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள் அந்த பதினெட்டில் இருந்து உள்ள ஒரு குழு வந்து வாக்களிக்கும். ஆனால் அதே நேரத்துல அவர்கள் இவருடைய கொள்கையோ இவருடைய பேச்சையோ இவருடைய கேரி பண்ணிட்டு போறாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறிதான். அவருடைய இன்றைக்கு தான் நீங்க இன்னும் ஒரு ஒரு புது நடைமுறை பார்த்தீங்கன்னா, நீங்க தமிழ்நாடு போலீஸ் எல்லாம் விமர்சித்தாரு அவரு, கடந்த காலங்கள்ல விமர்சித்திருக்காரு. இப்ப பாண்டிச்சேரியில கூட போய் தமிழ்நாடு போலீஸை விமர்சிச்சார். ஆனால் இன்றைக்கு தமிழக போலீஸின் இதை ஃபாலோ பண்ணதுனாலதான் இவ்வளவு கட்டுப்பாடோட கூட்டம் நடந்திருக்கு ஓரளவு. அதை கரூர்லையும் கடைபிடிச்சிருந்தாங்கன்னா அந்த நாற்பத்தோரு உயிர்கள் பலியாயிருக்க போற சான்ஸும் கிடையாது. ஆக காவல்துறை என்ன கட்டுப்பாடுகளை விதிக்கிறதோ அவர்கள் இவர்களுடைய நல்லதற்காகத்தான் செய்யறாங்க. அதை கரெக்டாக கடைபிடித்து அதை செய்ததுனால் இன்னைக்கு ஓரளவு கட்டுப்பாடோடு ஓரளவு நடந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதை இன்னைக்கு பாராட்டி பேசியிருக்கலாம். அவர் கூட இன்றைக்கு இப்போ காவல்துறையையும் அந்த இன்றைக்கு நடைபெற்ற கூட்டத்தின் பாதுகாப்பையும் நான் பாராட்டி பேசியிருக்கலாம். ஆனால் அது அவர் அவருக்கு மனதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்றைக்கு அதை பொறுத்தவரை, இந்த கேடர்ஸை பொறுத்தவரை இவருடைய கொள்கை என்ன, இவருடைய இந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, எதிர்கால திட்டம் என்ன என்பதுல ரொம்ப பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கிறதா தான் நினைக்கிறேன். அதுவும் இன்றைக்கு பாத்தீங்கன்னா பல காலங்கள்ல அந்த யாருமே இவர் மட்டும் தான் பேசுவார். இன்றைக்கு தான் புது நடைமுறையாக நீங்க சொன்ன மாதிரி ஒரு மூன்று நான்கு பேர்கள் அங்கு செங்கோட்டையனிலிருந்து மற்ற மூன்று நான்கு பேர்கள் அந்த கட்சியில் இருப்பவர்கள் பேச அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இப்பொழுதுதான் கொஞ்சம் இறங்கி கூட வந்திருக்கிறார் என்று கூட சொல்லலாம்.
ஆக இனிமேல் தான் அவருடைய போக்கு எப்படி இருக்கிறது, அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது, கொள்கை தெளிவு என்பதை அவர் தொண்டர்களுக்கு எப்படி கடத்தப் போகிறார் என்பதை வைத்துத்தான் நம்ம அவருடைய செயல்பாட்டை நம்ம புரிஞ்சுக்க முடியும், வருங்கால திட்டத்தையும் புரிஞ்சுக்க முடியுமே தவிர வேற எதுவும் இதுல ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்த விஷயம் இருக்கிறதா நான் நினைக்கல.
எனக்கு இறுதியான ஒ- ஒரே ஒரு கேள்வி இந்த விவகாரம் சம்பந்தமாக. அவர் இன்னொரு வார்த்தையும் கோடிட்டு கூறினார். செங்கோட்டையன் அவர்கள் நமது கழகத்திற்கு வந்திருக்கிறார், இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் அப்படின்ற ஒரு கருத்தை சொன்னாரு. சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இவரை போன்று இன்னும் பலர் நம்மளுடைய கட்சிக்கு வந்து வருவாங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் சேர்த்தே பதிவிட்டிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். இப்போது தொடர்ந்து வரக்கூடிய பல அண்மை தகவல்கள், பிரிந்தவர்கள் அ, அதிமுகவுடன் இணைவதற்கான சான்ஸே இல்லைன்னு சொல்லி இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தின் மூலியமாக மேலும் வந்து உறுதியாகிவிட்டன. எனவே அ, ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம், ஜேசிடி பிரபாகர், இது மாதிரியான பல நிர்வாகிகள் ஏற்கனவே அ, நீக்கி வைக்கப்பட்ட நிர்வாகிகள் இப்போது இணைக்க வேண்டும் என்று சொல்பவர்கள் செங்கோட்டையன் எடுத்த பாதையை ஓபிஎஸ் போன்றவர்களெல்லாம் தேர்ந்தெடுக்க கூடும் என்கிற ஒரு கருத்து எல்லாம் கூறப்படுகிறது. வரக்கூடிய எம்ஜிஆருடைய நினைவு தினத்தன்று ஓபிஎஸ் அவர்கள் அறிவிக்க போறேன்னு சொல்றாரு. சோ எப்படி பாக்குறது?
ஆஹ் என்னை பொறுத்தவரை செங்கோட்டையன் மாதிரி தனிப்பட்ட தலைவர்களாக போய் யாரும் இணைவார்கள் என்று நான் நினைக்கல. மேபி டிடிவி தினகரன் போன்றவர்கள் ஒரு கூட்டணியாக சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் அதிமுக கூட்டணியில் சேர்வதற்கான வாய்ப்பே இல்லை என்று ஒரு இபிஎஸ் ஸ்டாண்ட் எடுத்த பிறகு அவர்கள் இவர்களுடன் கூட்டணியாக சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்பை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அதே நேரத்துல ஒரு இது அது வந்து பெரிய ஆட் ஆன் ஆகுமா அப்படின்னு கேட்டா அது எனக்கு ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏனென்றால் நீங்க நீங்க முன்பே சொன்ன மாதிரி ஊழலை எதிர்த்து பேசுவதையோ மற்ற எல்லாவற்றையும் எடுத்து கரை கடைசியில நானும் ஒரு கட்சி, எல்லோரோடும் எல்லா கட்சிகளும் இருக்கிற மாதிரி நான் ஒரு நானும் ஒரு கட்சி என்ற ரீதியில அந்த கட்சியை கொண்டு சென்று விடும் என்றுதான் நான் நினைக்கிறேன். அது மாதிரி வாய்க்கான வாய்ப்புகளும் அவருக்கு இருக்கிறது. இதெல்லாம் அவர் உணர்ந்து செயல்படுவாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனாலும் அவர்கள் கூட்டணியாக செல்வதற்கு வேண்டுமானால் வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் முன்பே தினகரன், டிடிவி தினகரன் வந்து பல முறை நான் தினகரனோடு இது தவெகவோடு கூட்டணி என்ற ரீதியில் பல பேச்சுக்களை பேசியிருக்கிறார், ஒரு சமீட்சையை கொடுத்திருக்கிறார். ஆனால் அங்கிருந்து எந்த விதமான ஒரு சிம்டமோ ஒரு அறிகுறியோ அவர்களை அழைப்பதற்கான அறிகுறியோ வரவில்லை என்பதுதான் எனக்கு கிடைத்த தகவல். அதனால ஒன்றிரண்டு தலைவர்கள் பிரிந்த தலைவர்கள் என்று சொன்னால் ஏடிஎம்கேலிருந்து ஒதுக்கப்பட்டு அல்லது யாருக்கும் எந்த பதவியும் இல்லாதவர்கள் சிலர் சேர்வதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். ஆனால் அதனால் இவர்களுக்கு பெரிய பலம் ஏற்பட்டு விடுமா என்று கேட்டால் அது இல்லை. ஏனென்றால் இப்ப செங்கோட்டையனே எடுத்துக்கொண்டால் அவர் சென்றது வந்து ஒரு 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 பர்செப்ஷன், அதாவது ஒரு வெளியில தெரியுதே தவிர அதனால் வந்து எல்லா ஏரியாலையும் செங்கோட்டையனால் வாக்கு கிடைத்திரும் அப்படிமா என்று கேட்டால் இல்லை. ஏனென்றால் அவரை கட்சியிலிருந்து நீக்கிய போது கூட பெரிய பெரிய அளவுல அந்த கட்சியில ஒரு பெரிய சலசலப்போ அல்லது ஒரு பிரிவோ பிரிவோ ஏற்படவில்லை. அந்த கட்சியில ஒரு பிரிவோ ஏற்படவில்லை. அதனால் அப்படி ஒரு பெரிய பலம் ஏற்பட்டு விட்டதா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. வேண்டுமானால் அவருடைய அனுபவமும் அவருடைய சில விஷயங்களும் அவருக்கு அந்த கட்சிக்கு உதவலாம். அதை அவர்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் அது எதிர்காலம் அமையும். மற்றபடி பெரிய அளவிலான ஒரு பிளவு அதிமுகவில் பிளவு ஏற்பட்டு இங்கு வந்து சேர்ந்து விடுவார்கள் என்றெல்லாம் நான் நினைக்கல.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக்க நன்றிகள் சார்.
நன்றி ஹக்கீம்.